அடடே, ஒரு லிட்டருக்கு நூற்றி எழுபத்தாறு கிலோமீட்டர் மைலேஜா? அது எப்படி சாத்தியமாகும்? இது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம்தான்ல.
ஆமாங்க, இது உண்மையிலே பெரிய விஷயம்தான். உத்தரப்பிரதேசத்துல ஒரு வயசான விவசாயி இருக்கிறாரு. அவர் பேரு Shailendra singh Gaur. அவருக்கு அறுபத்தி நாலு வயசு ஆகுது. இவர் செஞ்ச ஒரு காரியம்தான் இப்போ பேசு பொருளா இருக்கு. பொதுவா நம்ம வண்டிகள்ல நாலு ஸ்ட்ரோக் என்ஜின் இருக்கும். இதுதான் பெட்ரோலை எரிச்சு வண்டியை ஓட வைக்கும். ஆனா இந்த Shailendra singh Gaur ஒரு வித்தியாசமான ஆறு ஸ்ட்ரோக் என்ஜினை கண்டுபிடிச்சிருக்காரு. இந்த என்ஜினோட ஸ்பெஷல் என்ன தெரியுமா? இது ஒரு லிட்டர் பெட்ரோலுக்கு நூத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்குமா. நம்ம பைக்கெல்லாம் ஐம்பது அறுபது கிலோமீட்டர் போறதே பெரிய விஷயம். ஆனா இவர் நூத்தி எழுபத்தாறு கிலோமீட்டர்னு சொன்னதும் எல்லாருமே ஆச்சரியமா பார்த்துட்டு இருக்காங்க. இந்த சாதனையை அவர் ஒரே நாள்ல செய்யல. இதுக்காக அவர் கிட்டத்தட்ட இருபது வருஷமா உழைச்சிருக்காரு. தன்னோட நிலம் சொத்துன்னு எல்லாத்தையும் வித்து ஆராய்ச்சி செஞ்சிருக்கிறாரு. எவ்வளவு பெரிய அர்ப்பணிப்பு பாருங்க. இவர் கண்டுபிடிச்ச ஆறு ஸ்ட்ரோக் என்ஜின் எரிபொருள் எரியும் போது வர வெப்பத்தை கூட வீணாக்காம அதுல இருந்து ஒரு ப்ரெஷரை உருவாக்கி மைலேஜ் அதிகரிக்க உதவுது. இதனால எரிபொருள் செலவு ரொம்பவே குறையுது. இந்த கண்டுபிடிப்பை அரசு சும்மா விடல. மத்திய அரசு இவருக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்கு. இப்ப அவரோட என்ஜின் இந்திய அரசோட ஒரு பெரிய ஆய்வு மையத்துல பரிசோதனை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த ஆய்வுல இந்த என்ஜின் வெற்றி அடைஞ்சிருச்சுன்னா இனி நம்ம வாகனங்கள் எல்லாமே இப்படிதான் இருக்கும். இது போல ஒரு விவசாயி எந்த பெரிய தொழில்நுட்ப கல்லூரியிலையும் படிக்காம தன்னோட சொந்த முயற்சியில இப்படி ஒரு சாதனை செஞ்சது உண்மையிலேயே ஆச்சரியப்பட வைக்குது. இந்த கண்டுபிடிப்பு எதிர்காலத்துல சுற்றுச்சூழலுக்கும் நம்ம பாக்கெட்டுக்கும் ரொம்பவே உதவும்னு எதிர்பார்க்கலாம்.